அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற திருவிழாக்கள்ல ஒன்றான குலசேகரன் பட்டினம் தசரா திருவிழா 2024ஆம் வருடத்துல எப்பொழுது துவங்கி எப்பொழுது முடிவடையுது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயிலோட 2024ஆம் ஆண்டிற்கான தசரா திருவிழா 3.10.2024 புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமையன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி 14.10.2024 வரை மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. 3.10.2024 புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலை 9:30 மணிக்கு கொடியேற்றம் நடைபெற உள்ளது. கொடியேற்றம் நடைபெற்ற நாள்ல இருந்து 11.10.2024 வெள்ளிக்கிழமை வரைக்கும் தினமும் ஒவ்வொரு அலங்காரத்துல ஒவ்வொரு வாகனங்கள்ல அன்னை முத்தாரம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தர்றாங்க. இந்த திருவிழாவோட முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் எப்பொழுது நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 12.10.2024 புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமையன்று இரவு 12 மணிக்கு அம்மன் சிம்ம வாகனத்துல கடற்கரை அருள்மிகு சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு முன்பாக எழுந்தருளி மகிஷாசுர சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. 13.10.2024 புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை 1 மணிக்கு சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் அம்மன் கடற்கரை மேடைக்கு எழுந்தருளி அபிஷேக ஆராதனைகள் நடைபெற உள்ளது. அதிகாலை 2 மணிக்கு அம்மன் சிதம்பரேஸ்வரர் கோயிலுக்கு எழுந்தருளி சாந்தாபிஷேக ஆராதனைகளும் நடைபெற உள்ளது. அதிகாலை 3 மணிக்கு அபிஷேக ஆராதனைகளை முடித்து திருத்தேரில் பவனி வந்து தேர் நிலையம் சென்றடைகிறார் அருள்மிகு முத்தாரம்மன். மாலை 4 மணிக்கு அம்மன் திருக்கோயில் வந்து சேர்கிறார். அன்று மாலை 4:30 மணிக்கு காப்பு களையப்படுகிறது. நள்ளிரவு 12 மணிக்கு சேர்க்கை அபிஷேகம் நடைபெறுகிறது. 14.10.2024 புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையன்று மதியம் 12 மணிக்கு சிறப்பு பாலாபிஷேகமும் புஷ்ப அலங்காரமும் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.